மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் என்ன கஷ்டம் என்ன நிலைமை அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாருக்குமே காண்ட்ராக்ட் அடிப்படையில் பணி தினமும் செய்யப்படுது அந்த அந்த வேலையும் உறுதி செய்யப்பட முடியாத ஒரு சூழ்நிலை நான் சொல்றேன் உங்கள் வேலை திரும்ப கிடைப்பதற்கு நடவடிக்கை உடனடியாக திமுக ஆட்சியை அமைஞ்ச உடனே உறுதியாக கவலைப்படாதீங்க பொறுத்த தான் பொறுத்தீங்க இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் தான் கொஞ்சம் பொறுத்துருங்க நல்ல காலம் வரும் வரும்

பிரச்சனைகளை அலசி பார்த்து பிரச்சனைகளை சால்வ் பண்ணுங்க அவளுக்கு மார்க்கெட் வேலை பணம் கொடுங்க நாங்க திட்டத்துக்கு எதிரி கிடையாது மீண்டும் சொல்றேன் நாங்கள் சட்டமன்றத்தை பொறுத்தவரைக்கும் நாங்கள் எதிர்க்கவில்லை நான் தமிழ் தான் பேசுறேன் இந்தியில பேசல நாங்கள் எதிர்க்கவில்லை நாங்கள் திட்டத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை பாருங்க நான் நீ கேட்கற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது நீங்க உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல கடந்த ஆட்சியின் போது இந்த ஊரringen போது தாஸ்மார்க் கடைகளை அகற்ற வேண்டும் மொத்த ஒட்டுமொத்தமாக ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க நீங்க வந்தப்ப திரும்ப திரும்ப தந்துட்டீங்க இது ஒட்டுமொத்தமா மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா